முருகனே செந்தி முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே உருகை முகன் தம்பியே நின்றிய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேனோ. எல்லாம் வல்ல முருகப்பெருமான் அருளினாலே இன்று தினம் நாம் சிந்திக்கப் போகின்ற சரித்திரம் பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருபர சுவாமிகள் அவர்களை பற்றியது. இவர் ராமேஸ்வரம் உள்ள ஒரு தீவிலே இருக்கிற பாம்பன் என்ற ஊரிலே பிறந்த பாம்பன் சுவாமிகள் அவர்கள் 1850 முதல் 1852க்குள் ஏதோ ஒரு தேதியிலே அவர்கள் பிறந்தார்கள். சரியான தேதி சரித்திரக்காரர்களுக்கு தெரியவில்லை. அவருடைய தந்தையார் சாத்தப்ப பிள்ளை. அவர் சிவத்தொண்டு புரிந்து கொண்டிருந்தார். அவருடைய தாயார் செங்கமலம். இவர் தனக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்து கொண்டிருந்தவர் அங்குள்ள மாதவ பெருமாள் கோயில் அர்ச்சகர். அவர் வைணவராக இருந்தாலும் இவருக்கு முருகப்பெருமான் குறித்து நல்ல முறையிலே தெரிவித்து அந்த முருகப்பெருமான் மீது பக்தியை வளர்த்தார்கள். இவர் தன்னுடைய ஆரம்ப பாடத்தை அங்குள்ள ஒரு கிறித்துவ பள்ளியிலே பயின்றார்கள். அதே நேரத்தில் அவர் தமிழ் முழுவதுமாக முனியாண்டி பிள்ளை என்பவரிடம் கற்றார்கள். இந்த மாதவ பெருமாள் அர்ச்சகர் கூறிய அறிவுரைப்படி தமிழோடு வடமொழியும் அவர்கள் கற்றுக்கொண்டார்கள். இவர் முருகப்பெருமானுடைய அருளிலே இருந்திருக்கின்ற காலகட்டத்திலே இவருக்கு ஒரு நாள் இரவு தனியாக முருகப்பெருமான் அழைத்து கொண்டு இவருக்கு பால் அன்னத்தை அவருக்கு ஊட்டி கொண்டிருந்த நிகழ்ச்சியை பார்க்கிற பொழுது இவருக்கு முருகப்பெருமானுடைய தடுத்தாட்கொள்ளும் அந்த முறை இவருக்கு உள்ளத்திலே பதிந்தது. அது முதற்கொண்டு நல்ல முறையிலே அவர்கள் நிறைய பாடல்கள் எழுதக்கூடிய அளவுக்கு அவருக்கு பக்தி மிளிர்ந்தது. அவர் தன்னுடைய திருமணத்தை 25வது வயதிலே திருமணம் செய்து கொண்டார். அவருடைய மனைவியார் மதுரையிலே இருக்கக்கூடிய காளிமுத்தம்மையார். இவருடைய குடும்பத்திற்கு பல வழக்குகள் இருந்தன. அந்த சிவில் வழக்குகளை எல்லாம் இறைவனிடம் முருகப்பெருமானிடம் வைத்து வணங்கி அவருடைய ஆதரவினை அவர் பக்தி செலுத்தி கேட்டார். அதன் பிரகாரம் அவருக்கு கீழ் கோர்ட்டிலேயே வழக்காடு மன்றத்திலே அவருக்கு சிறந்த தீர்ப்பு கிடைத்தது. ஆனால் இவரை எதிர்த்து வழக்காடியவர்கள் மேலும் மேலே சென்றிருந்தார்கள். அந்த வழக்காடு மன்றத்திலும் மேல் வழக்காடு மன்றத்திலும் அந்த முருகப்பெருமான் அருளினாலே இவருக்கு அந்த வழக்கிலெல்லாம் வெற்றி கிடைத்தன. எனவே ஒரு குடும்பத்திற்கு செய்ய வேண்டிய கடமையெல்லாம் செய்ததற்கு பின்னாலே அவர் முருகப்பெருமானும் ஆழ்ந்த ஈடுபாடு கொண்டார். குடும்பத்தினுடைய பற்று அவருக்கு அறுத்தது. அவர் அவர்களிடத்திலே சொல்லிக்கொண்டு நான் கிளம்புகிறேன் என்று அவர்கள் சொன்னார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் நீங்கள் இன்னும் இந்த குடும்பத்தை பார்த்து கொள்ள வேண்டும் என்று சொன்னதனாலே மறுபடியும் அவருடைய முடிவை தள்ளி வைத்தார்கள். தள்ளி வைத்த காலத்திலே அவருக்கு இருந்த அந்த பக்தியினுடைய காரணத்தினாலே அவர்கள் அந்த பகுதியில் இருக்கிற ஒரு இடத்திலே அவர்கள் 6 அடி நீளம், 6 அடி அகலம், 6 அடி உயரமுள்ள ஆழமுள்ள அந்த இடத்திலே அங்கேயே பொதுமக்களிடம் தனது நிஷ்டையை சொல்லி இங்கே இருக்கிறேன் என்று சொல்லி அங்கு கைவிடும் அளவிற்கு மட்டும் வைத்து உணவினை கொடுக்குமாறு அவர் அந்த நிஷ்டையிலே ஆழ்ந்தார்கள். இவ்வாறு அவர்கள் ஏறத்தாழ ஒரு 35 நாட்கள் இருந்ததற்கு பின்னாலே அவருடைய மனதிலே அந்த இறைவன் ஆணையிட்டான், நீ எழுந்திரு, இந்த நிஷ்டையை கலைத்து மேலே வா என்று உனக்கு பின்னாலே அவர் மேலே வந்தார். அந்த ஊரிலே இருக்கிற பக்கத்தில் எல்லாம் வந்து அவரிடம் வணங்கி அவரிடத்தில் விபூதியை பெற்றுக்கொண்டு சென்றார்கள். அதற்கு பின்னால் இவருக்கு மனம் துறவரம் மேற்கொண்டு செய்ய வேண்டும் என்று தெரிந்தது. ஆனால் இவர் ஒரு தவறினை செய்தார். என்ன தவறினை செய்தார் என்றால், தன்னை அண்டியிருக்கிற தன்னுடைய நண்பர்களுக்கெல்லாம் ஒரு பொய்யை சொன்னார். அதாவது பழனி ஆண்டவன் என்னை அழைக்கிறான், நான் பழனி செல்ல வேண்டும் என்று அவர்களிடத்திலே தவறாக சொல்லிவிட்டார். அவருக்கு அவ்வாறு எந்த கனவும் வரவில்லை. அதனாலே அன்றைய தினம் இரவு நேரத்திலே முருகப்பெருமானுடைய கனவிலே வந்து, என்னுடைய தொண்டனாக இருந்தாலும் நீ இந்த மாதிரியான ஒரு தவறினை செய்துவிட்டாய், எனவே நான் உனக்கு மீண்டும் வா என்று கூப்பிடும் வரை நீ பழனிக்கு வரக்கூடாது என்றார். அவருடைய காலத்திலே அவர்கள் முழுவதுமாக பழனி சென்று முருகனை தரிசிக்க இயலவில்லை. அதன் பின்னாலே மனம் திருந்திய அவர் இனி எந்த காலத்திலேயும் எந்த இடத்திலேயும் பொய் சொல்லக்கூடாது என்பதை உணர்ந்தார்கள். அவர்கள் தன்னுடைய பெற்றோர்கள் மற்றவர்களிடம் சொல்லிக்கொண்டு அவர்கள் கிளம்பினார்கள். எங்கே இறைவன் அழைத்து செல்கிறானோ அங்கே செல்கிறேன் என்று எந்த விதமான ஒரு அவருக்கு எந்த எண்ணமும் இந்த இடத்திலே போக போகிறோம், இந்த இடத்துல வரப்போகிறோம் என்ற எண்ணம் இல்லாமல் முருகன் அழைத்த அழைப்பிற்கு நான் செல்கிறேன் என்று அவரிடம் சொல்லிவிட்டு சென்றார்கள். அவருடைய குடும்பத்தார்கள் வந்திருந்து அவரை திரும்ப அழைத்தாலும் அவர் அதை கேட்கவில்லை. நேராக அவர்கள் சென்று படகிலே சென்று அதற்கு அடுத்த கரையிலே ஏறினார்கள். அங்கிருந்து மானாமதுரை நடைபாதையாக சென்றார்கள். மானாமதுரையிலே அவருடைய செல்கின்ற பொழுது அவர் காலிலே ஒரு அடிபட்டு நடக்க முடியாமல் இருந்தது. எனவே அங்கு அருகில் உள்ள இடத்திலே ஒரு வைத்தியர் இடத்திலே, அவர் வெட்டினரி டாக்டர், அவருடைய வீட்டிலே அவர் சென்ற பொழுது அந்த அம்மையார் இவர் மீது பற்றுக்கொண்டு பாசம் கொண்டு பக்தியோடு இவர் வீட்டிலே தங்க அனுமதித்தார். மறுநாள் அந்த மருத்துவர் திரும்பினார். திரும்பினவர் இவருக்கு ஒரு மருத்துவ சாலைக்கு அழைத்து சென்று இவருக்கு நல்ல வைத்தியம் செய்து இவரை காலை செம்மையாக்கி அவரை அனுப்பி வைத்தார். அவர் அங்கிருந்து மதுரை வந்தார். மதுரையிலே இருந்து அவர் உடனடியாக புகை வண்டி மூலம் சென்னை சென்றார். சென்னையிலே சென்று பல இடத்திலே செல்கின்ற பொழுது ஒரு இடத்திலே ஒரு அம்மையார் வெளியிலே காத்து கொண்டிருந்தார்கள். என் கனவிலே ஒரு ஒரு பக்தர் வருவார், அவருக்கு இடம் கொடு என்று சொன்னதாக அவர் சொல்லி அவர்கள் மாடி வீட்டிலே மாடியிலே இவருக்கு இடம் கொடுத்தார்கள். அப்பொழுது அங்கே இருக்கிற பக்தர்களெல்லாம் இப்படி ஒரு சுவாமிகள் வந்திருக்கிறார்கள் என்று அறிந்து கொண்டு அங்கே வந்து அவரை வணங்கி அவரிடத்திலே விபூதி பெற்று சென்றார்கள். பின்னாலே இவருடைய அந்த ஒரு இறைவன் கொண்டிருக்கிற முருகன் மீது கொண்டிருக்கிற ஈடுபாடும் அந்த பக்தியும் மக்களுக்கு தெரிய ஆரம்பித்தது. இவ்வாறு தெரிய ஆரம்பித்ததிலே எல்லோரும் அவரை ஒரு இடத்திலே இருந்து கொண்டு இருந்தால் மிக சிறப்பாக இருக்கும், எல்லோரும் அனுபவத்திற்கு எந்த சிரமமும் இருக்காது என்று அவரை அழைத்து கொண்டு ஒரு இடத்திலே தங்க வைத்தார்கள். அந்த தங்க வைத்ததற்கு பின்னாலே அவரிடத்திலே பல உயர் நீதிமன்ற நீதிபதிகள் மற்றும் பலவித மக்கள் செல்வந்தர்கள் எல்லோருமே அவரை நாடி வந்து அவருடைய முருக பக்தியை கண்டு அதிசயித்து வணங்கினார்கள். அவருக்கு சீடர்களாக இருக்க தொடங்கினார்கள். அதற்கு பின்னாலே அவர் நல்ல முறையிலே அவர்கள் அந்த இடத்துல எல்லா தோழர்களையும் நண்பர்களையும் அவர் அழைத்தது பொதுமக்களுக்கு நல்ல அறிவுரைகளையும் பக்தி முருகப்பெருமானுக்கு மீது உள்ள பக்தியும் அனைவரும் செலுத்துமாறு அவர்கள் கேட்டுக்கொண்ட நிறைய சீடர்கள் அவருக்கு உண்டாகினர். சீடர்கள் உண்டாகிய பின்னாலே அவர் பல பல நல்ல நல்ல காரியங்கள் எல்லாம் அது உடல் சரியில்லாமல் வருபவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் இருந்தார்கள். அவருக்கு இந்த கந்தசஷ்டி கவசத்தின் மீது மிகுந்த ஈடுபாடும் பக்தியும் இருந்தது. அவர் ஒரு நாளைக்கு 36 தடவை அதை பாராயணம் செய்வாராம். அதற்கு பின்னாலே அங்கே இருக்கிற பக்தர்கள் எல்லாம், சுவாமி, அந்த தேவராயர் பகிர்ந்ததை நீங்கள் எங்களுக்கு சொல்லுகிறீர்கள், உங்களுடைய அந்த கவசத்தையும் நீங்கள் முருகன் மீது கொண்டிருக்கிற தனிப்பட்ட முறைகளை நீங்கள் சொன்னீர்களானால் நாங்கள் பின்பற்றுவதற்கும் அதனாலே பலனடைவதற்கும் எங்களுக்கு சுலபமாக இருக்கும் என்று அவர்கள் கூறியதற்கு பின்னாலே அவர் திருவான்மியூரிலே ஒரு இடத்திலே தங்கி கொண்டு அந்த இடத்திலே இருந்து அவர்கள் ஏறத்தாழ பலவிதமான பாடல்களை அவர்கள், அதாவது சுவாமிகள் முருகப்பெருமான் போற்றி அருளிய மந்திர பாடல்கள் அது நிறைய இருந்தது. அவற்றிலே சுவாமிக்கு அர்ச்சனை செய்வது போல குமாரஸ்தவம் என்பது ஒன்று இருந்தது. அது எப்படி சுவாமிகளுக்கு அர்ச்சனை செய்வோமோ அதே மாதிரியான அர்ச்சனை செய்வதற்கு உகந்ததாக குமாரஸ்தவம் இருந்தது. அதே மாதிரி சண்முக நாமாவளி என்று அந்த நாமாவளி முருகனை குறித்து நாமாவளி இருந்தது. அதாவது தௌத்தியம் என்று அடுத்தது திருவடி துதி என்று ஒன்றினை அவர்கள் பெற்றார். அடுத்தாக மிக சிறப்பாக பரிபூஜன பஞ்சாமிர்த வர்ணம் என்று சொன்னார்கள். அதிலே பால், நெய், சர்க்கரை, தேன் என்று தனித்தனியாக பாடல்கள் இருக்கும். அந்த பாடல்களெல்லாம் நீங்கள் கேட்டீர்களானால் அவ்வளவு அருமையாக இருக்கும். மிக மிக இனிமையான முறையிலே அந்த பாடல்கள் எல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் சண்முக கவசம். இது இன்றைக்கும் எல்லாருமே எப்படி கந்தசஷ்டி கவசத்தை படித்து பயன்பெறுகிறார்களோ அதேபோல் சண்முக கவசத்தையும் இன்றைய தினம் எல்லோருமே மிக அருமையாக பாடம் செய்து அதன் மூலம் நல்ல முருகனுடைய அருளை பெறுகிறார்கள். சண்முக கவசம் இன்றைக்கும் அங்கே இருக்கிற சீடர்கள் சண்முக கவசத்தை சொல்லி அதன் மூலம் எல்லா விதமான நோய்களிலிருந்து எல்லா விதமான பிரச்சனையிலிருந்து விடுபடலாம் என்று சொல்கிறார்கள். பல பக்தர்களும் இன்றைக்கு சண்முக கவசம் இது இவர் திரு கோவிந்தராஜன் அவர்கள் பாடிய பாடல்கள் இன்றைக்கும் எல்லா இடத்திலேயும் நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதே போல் அடுத்தது முதல்வன் புராணம் முடிப்பு, பெரும்பேறு, பகை கெடுதல், பேர்குழவி வேட்கை, ஆறு எழுத்து உண்மை, சமாதான சங்கீதம், தங்க ஆனந்த களிப்பு, அட்டாட்ட விக்கிரகலீலை, ஆதரிப்பவர் எவர், துக்கிரகத பிரார்த்தனை, குந்துக்கால், அவரரும் பொன், அனவரத பாராயண அஷ்டகம், நவவீரர் நவரத்தன கலிவிருத்தம், அயில் அரசு, பிழை பொறுக்க முறையீடு, போற்றி விண்ணப்பம் ஆகிய 22க்கும் மேற்பட்ட மந்திர பாடல்களை இவர்கள் பக்தருடைய பார்வைக்காக பக்தர்கள் அதை மேற்கொண்டு பாராயணம் செய்வதற்காக கொடுத்திருக்கிறார். அதே போல் இவர்கள் மேலும் இவருடைய சிறப்பு இதாக சித்திரக்கவி, அதாவது அந்த அந்த பாடலையே ஒரு சித்திரத்திலேயே இருக்கும் அந்த மாதிரியான ஒரு சித்திரக்கவி. அதை அந்த நாம் சொல்ல வேணால் உதாரணமாக அடுத்ததாக இருக்கிறது அதில் ரதபந்தம், சதுரங்க பந்தம், சஸ்திர பந்தம், துவித நாகபந்தம். நாகம்னு சொல்கிறல, இந்த நாகத்தில் பண்ணால் அந்த அந்த அதனுடைய செயலுடைய சொற்கள் எல்லாம் அந்த நாகத்தின் வழியாக அது படித்தால் அது முழுமையாக தெரியும். மயூர பந்தம், இது மயில் எப்படி இருக்கிறதோ அதே மாதிரியான அதில் எழுத்துக்கள்லாம் வரும். இப்படி இவர் நிறைய ஏறத்தாழ 30க்கும் மேற்பட்ட பாடல்களையும் சித்திரக்கவியாக 5 பாடல்களையும் இவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அதே மாதிரி இவருடைய எப்படி ஒரு நாம் சுவாமியை வணங்க வேண்டும், பாராயணம் செய்ய வேண்டும், அந்த விதமான முறையில் எப்படி செய்ய வேண்டும் என்பதற்கான முறையினையும் பாராயண முறையும் அவர்கள் வகுத்து வைத்திருக்கிறார்கள். தீபாராதனை பாடல்கள் பாடணும் என்று சொன்னால் நாதவிந்தி கலோ நமோ நமக என்று வருகின்ற அந்த அருணகிரிநாதருடைய பாடலை அவர்கள் தீபாராதனை பாடல்களாக பாட வேண்டும் என்பது. அதே மாதிரி கட்டியம் என்பதும் வாழ்த்து பாடல் என்பது நம்ம எல்லோருக்கும் தெரிந்தது. எல்லோருக்கும் தெரிந்த அந்த வாழ்த்து பாடல் அது திருப்புகழிலே வருகிறது. அதை அந்த பாடல்களையெல்லாம் நாம் முறையாக எப்படி ஒரு வழிபாடு செய்ய வேண்டும் என்பது பற்றியும் இவர் மிக முக்கியமாக எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். இவர்கள் திருச்செந்தூர் சென்று அங்கு திருப்புகழ் மற்றும் இவருடைய பாடல்களை எல்லாம் பாராயணம் செய்கின்ற பொழுது இவருடைய பாடல் முடித்ததற்கு பின்னாலே ஒரு இளைஞன் இளம்பெண்ணுடன் செல்கின்ற காட்சி. அவரை அணுகி பக்தர்கள் எங்கே செல்கிறீர்கள் என்று அவர் காட்டி திருச்செந்தூர் கோயிலை காமித்து கோயிலுக்குள் புகுந்தார். அங்கு மாயமானார். எனவே இவருக்கு கண் முன்னாக முருகப்பெருமான் வள்ளி தேவானியோட காட்சி அளித்தார் என்பது நேரத்தில் குறிப்பிடத்தக்கது. இவர் காசி பயணம் 1902 காசிக்கு சென்று அங்கு முருகப்பெருமானுக்கு வணங்கி அந்த இடத்துல இருக்கிற அவருடைய அன்னையாருக்கு அங்கே எல்லாம் நல்ல வண்ணம் இந்த பாடல்கள் எல்லாம் பாடி அங்கு பாராயணம் செய்திருக்கிறார்கள். இவருடைய இவருடைய வாழ்க்கையிலே நாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது ஒன்று என்னவென்றால், இவர் சென்னையிலே செல்கின்ற பொழுது அது வீதியிலே ஒரு குதிரை வண்டி ஒரு காலிலே ஏறி கால் முறிவு ஏற்பட்டுவிட்டது. அங்கிருக்கிற பொது அரசு மருத்துவமனையில் சேர்த்தார்கள். அப்பொழுது ஆங்கில அரசு இருந்தது. நமக்கு இன்னும் சுதந்திரம் கிடைக்காத ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்திலே இவர் அந்த பொது அரசு மருத்துவமனையிலே சேர்ந்து சிகிச்சை பெற்றார். ஆனால் அங்கே இருக்கிற ஆங்கில மருத்துவர்கள் இவர் கால் உடைந்தது, வயதாகிவிட்டது, இனிமேல் அந்த எலும்புகள் மூடுவதற்கு சேருவதற்கு வாய்ப்பே இல்லை என்று சொன்னார்கள். இவர் அந்த சண்முக கவசத்தை திரும்ப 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 படித்து கொண்டே இருந்தார்கள். ஆங்கில மருத்துவர்களும் ஆச்சரியப்பட்டார்கள். ஏன்னா இந்த மந்திரம் சொன்னால் இது சரியாக கால் சரியாகிவிடுமா என்று சொன்னார்கள். அன்றைய இரவு 2 மைல் அவருடைய இடத்திலே படுத்திருந்த இடத்திலே வந்தது. 2 மைலும் அந்த காலிலே அந்த எலும்பு அது முறிந்த இடத்திலே அந்த அந்த தங்களுடைய கூரிய இதுகளாலே வாயில் இருக்கிற அவர்கள் அந்த மயில் அப்படி கொத்தின. கொத்தினதுக்கு பின்னால் மறுநாள் இவருடைய காலிலே இருக்கிற இடத்துல எடுத்து பார்க்கின்ற பொழுது அது அவர் கால் கூடியிருந்தது, எலும்பு கூடியிருந்தது கண்டு அதிசயித்தனர் அந்த மருத்துவர்கள். அந்த முறையிலே அவர் அந்த தனக்கு முன்னாலே அந்த சண்முக கவசத்தினுடைய வீரியத்தை பக்தர்களுக்கு இதன் மூலம் எடுத்து காட்டினார்கள். இவர்கள் இத்தனை பாடல்களை பாடிக்கொண்டிருந்தவர்கள் தன்னுடைய உடல்நிலை சரியாக இருந்த காலத்திலே அவர் 30/5/1929 7:15 இரவு 7:15 அளவிலே அவர்கள் முருகனுடைய அடி சேர்ந்தார்கள். அங்கே அந்த பொது மருத்துவத்துக்கு முன்னால் ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் குவிந்தார்கள். இவருடைய பூத உடலை எடுத்துக்கொண்டு திருவான்மியூரிலே இவர் இதற்காக வாங்கி வைத்திருந்தார். இவர் இந்த தினத்திலே நான் இறைவனடி சேர்வேன் என்று தன் பக்தர்களுக்கு தெரிவித்தார். அதே நாளிலே அதே நேரத்திலே அவர்கள் அந்த முருகன் அடி சேர்ந்தார்கள். அவருடைய பூத உடலை அந்த இடத்திலே வைத்து அந்த அவர்கள் வாங்கி வைத்திருந்த அதே திருவான்மியூர் இடத்திலே அவரை அந்த சமாதியிலே வைத்து அதற்கு கோவிலாக கொண்டு இன்றைய தினமும் அந்த கோவிலுக்கு திருவான்மியூர்களுக்கு என்று சென்றால் அவருடைய பாம்பன் சுவாமிகளுடைய சமாதி இருக்கும். அங்கு தினமும் வழிபாடுகள், மந்திர வழிபாடுகளாக இவர் பாடிய பாடல்கள் அனைத்தும் அங்கு பாடப்படுகின்றன, பாராயணம் செய்யப்படுகின்றன. பல பாமர மக்களும் பல செல்வாக்கு மிக்கவர்களும் உயர்நீதிமன்றத்தில் நீதிபதிகளாக இருந்தவர்களும் இன்றைக்கும் அந்த இடத்திலே வந்து தொழுது கொண்டிருக்கிறார்கள். அவருடைய அந்த சமாதியிலே கிடைக்கிற நன்மைகளாலே அவர் உடல்நலம் பெறுகிறார் என்றெல்லாம் நம்பிக்கையோடு இன்றைய தினம் பாம்பன் சுவாமிகளுக்கு அங்கே தீபாராதனையும் மற்றும் வழிபாடுகளும் நடந்து கொண்டே இருக்கின்றன. இன்றைக்கும் எல்லா ஊரிலேயும் எனக்கு தெரிந்தவரை மதுரையிலே கூட ஒருவர் என்னிடத்திலே பேசும்போது சொன்னார்கள், அங்கேயும் பாம்பன் சுவாமிகளுக்கு ஒரு ஆலயம் இருக்குது என்று சொன்னார்கள். இதே போல் நாம் படிக்குமானால் பல நாடுகளிலும் அதை அவருடைய சீடர்கள் இருக்கிறார்கள். அங்கேயும் பாம்பன் சுவாமிகளுக்கு ஆலயம் எழுப்பி தினமும் அங்கு வழிபாடுகளும் பாராயணமும் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்கிற பொழுது நமக்கும் அவர் அருள் புரிவார் என்ற ஒரு எண்ணம் தோன்றுகிறது. எனவே பாம்பன் சுவாமிகளை வழிபட்டு நல்ல செல்வம் மிகுந்த, அதாவது எந்த செல்வம் என்றால் அது நமக்கு வேண்டுங்கிறது எல்லாமே உடல் நலம். ஆகினாலே நல்ல சௌபாக்கியங்களையும் எல்லா விதமான செல்வங்களையும் நமக்கு அந்த பாம்பன் சுவாமிகள் மூலமாக முருகன் அருள்வாராக என்று சொல்லி இந்த இதோடு இதை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.